ஹாய் ஃப்ரெண்ட், ரெண்டு லைனிங் ஜாக்கெட்டு நம்ம ஒன்றா போட்டு கட் பண்ண போகிறோம். முதல்ல அந்த கரை இருக்குது பாருங்கள், அந்த கரை பக்கம் சுருக்கு இல்லாமல் அழகாக போடுங்க. சுருக்கு இல்லாமல் போட்டு நாலாக மடிச்சுக்கோங்க. நாலாக மடிச்சிங்கன்னா தான் அது கரை சைடு போடுங்க, கட் பண்ணுற சைடு போடாதீங்க. போட்டு ஒரு கால் இன்ச்சுக்கு அளவு எடுத்துக்கோங்க. கால் இன்ச்சுக்கு அளவு எடுத்துகிட்டு அது வந்து மடிக்கிறதுக்கோசரம் அந்த கால் இன்ச்சு அளவு. அதுக்கப்புறமேட்டுக்கா உங்களுடைய அளவு ப்ளவுஸ் போட்டு அளவு ப்ளவுஸ்லேருந்து மார்க் எடுத்துக்கோங்க. கையை மடக்கி போட்டு ஷோல்ட்ரு அளவும் ஷோல்டருக்கு பக்கத்தில் இருக்கிற கழுத்தாண்டியும் அளவு எடுத்துக்கோங்க. அதே மாதிரி அக்குளில் வந்து கால் கால் இன்ச்சு, அக்குள்லேயும் கால் இன்ச்சு, நம்ம எங்கே மார்க் பண்ணுறோமோ எல்லாத்துலேயுமே கால் கால் இன்ச்சு எக்ஸ்ட்ரா எடுத்துக்கோங்க. எக்ஸ்ட்ரா எடுத்துக்கினா மட்டும்தான் நம்ம தையலுக்கு கரெக்டாக வரும். கம்மியாக எடுத்துனா கை வந்து குட்டி ஆகிடும். அதே மாதிரி அந்த லைட்டாக இதுவாக இருக்கிறதையும் கட் பண்ணிவிடுங்க. கட் பண்ணிவிட்டு அந்த கால் இன்ச்சு வந்து நான் எங்கேருந்து கட் பண்ணுறேன்னு பாருங்கள். மார்க் பண்ணும்போது இருந்தாலும் கட் பண்ணுற இடத்துல நான் கரெக்டாக கட் பண்ணுவேன். அது மாதிரி நீங்களும் கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணுற இடத்துல ஒரு சின்னதாக டாட் வெட்டிக்கோங்க. டாட் வந்து நம்ம முன் முன்னாடி எது ஜாயின் பண்ணணும், பின்னாடி எது ஜாயின் பண்ணணுன்றது தெரியத்துக்கோசரம் அந்த டாட்டு திரும்ப எடுத்து அந்த பீஸெல்லாம் லைனிங் பீஸை வந்து நேராக மடித்து போட்டுக்கோங்க. நேராக மடித்து நான் எந்த சைடு மடிக்கிறேன்னு பார்த்துக்கோங்க. நேராக மடித்து ரெண்டு லைனிங்குமே ஒப்பாக போட்டுக்கோங்க. நல்லா பாருங்கள், லைனிங் எப்படி மடிக்கிறேன்னு பாருங்கள். நான் சொல்லி மட்டும்தான் கொடுப்பேன், உங்கள் கண்ணு தான் பார்க்கணும். நீங்கள் தான் எல்லாத்தையும் கரெக்ட் பண்ணி பார்க்கணும். நான் எந்த எந்த இடத்துல மடிக்கிறேன், எப்படி மடிக்கிறேன்றதை நீங்கள் தான் பார்க்கணும். ஈடிந்தாத்தியமாக இல்லாமல் சரி சமமாக மடித்து போட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து கரெக்டாக இருக்கும் நம்மளுக்கு. சரி சமமாக மடித்து போட்டுக்கின்னு ஒரு ஒன்றரை இன்ச்சுக்கு ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. அந்த ஒன்றரை இன்ச்சுக்கு பண்ணுற மார்க் வந்து இடுப்பில் வந்து மடிப்புக்கோசரம் கொஞ்சம் மொத்தமாக இருந்தால் தான் ஸ்டெப்பாக இருக்கும், நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. இடுப்பில் வந்து கொஞ்சம் மடிப்புக்கோசரம் போட்டுக்கோங்க. அதேமாதிரி முதுகு வந்து அளவு எடுத்துக்கோங்க. முதுகில் வந்து நீங்கள் எந்த அளவு எடுத்தாலும் கால் இன்ச்சு எக்ஸ்ட்ரா. ஷோல்டர்லேருந்து இடுப்பில் இருக்கிற டாட் வரைக்கும் இறக்கத்துக்கு அளவு, அதுலேயும் கால் இன்ச்சு எக்ஸ்ட்ரா எடுக்கணும். எந்த மார்க் எடுத்தாலும் கால் இன்ச்சு எக்ஸ்ட்ரா. உயரத்துக்கு முதுகு முதுகுக்கு நம்ம அளவு எடுத்துக்கிட்டோம். அடுத்தது வந்து ப்ளவுஸை வந்து சுருக்கு இல்லாமல் உதறிட்டு நாலாக மடித்து போட்டுக்கோங்க. சுருக்கம் இல்லாமல் உதறிட்டு நாலாக மடித்து போட்டுக்கோங்க. நாலாக மடித்து மார்க் பண்ணுறதுக்கு போட்டால் தான் நம்மளுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். நாலாக மடித்து போட்டுக்கோங்க. நான் சொல்லி தான் கொடுப்பேன், உங்கள் கண்ணு தான் பார்க்கணும், உங்கள் கை தான் வேலை செய்யணும். கழுத்து பக்கம் வந்து ஒரே ஒரு மார்க்கு எடுத்துக்கோங்க. ஷோல்டர் பக்கம் வந்து கை ஜாயின் பண்ணுற பக்கம் வந்து ரெண்டு மார்க் எடுத்துக்கோங்க. கால் இன்ச்சு எக்ஸ்ட்ரா எடுத்துக்கோங்க. கழுத்து பக்கம் வந்து கால் இன்ச்சு எக்ஸ்ட்ரா எடுக்காதீங்க. கீழே இறக்கத்துக்கு மார்க் பண்ணுற பாருங்கள், அதில் மட்டும் கால் இன்ச்சு எக்ஸ்ட்ரா எடுத்துக்கோங்க.
உங்களுக்கு தெளிவாக தெரியும் பாருங்கள். கழுத்து சோ கை ஷோல்ட்ரு பக்கம் கால் இன்ச்சு எக்ஸ்ட்ரா எடுத்துக்கோங்க. கழுத்து பக்கம் கால் இன்ச்சு எக்ஸ்ட்ரா எடுத்துக்காதீங்க. பட்டிக்கு வந்து ஷோல்டர்லேருந்து நம்ம பட்டி ஜாயின் பண்ணுறோம் பாருங்கள், அங்கே வரைக்கும் மார்க் எடுத்துக்கோங்க. எப்போ மார்க் எடுத்தாலும் அளவு எடுத்தாலும் கால் இன்ச்சு எக்ஸ்ட்ரா எடுத்துக்கோங்க. கால் இன்ச் ஒரு ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ரா எடுத்துக்கோங்க. ஒரு இன்ச்சு பட்டிக்கு கீழே இறக்கி எடுத்தால் தான் மார்பண்டை வெட்டாது. பட்டி துணி வந்து கீழே இறங்கி இருக்கும், ரவுண்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். ஒரு ஒன்றரை இன்ச்சு உக்கு ஒரு அளவும் அரை இன்ச்சுக்கு ஒரு அளவும் எடுத்துக்கோங்க. அக்குள் பீஸ் ஜாயின் பண்ணுற இடத்துல பின் கழுத்து மார்க் பண்ணி பின் கழுத்து கட் பண்ணிக்கோங்க. கால் இன்ச்சு எக்ஸ்ட்ரா, எல்லாத்துலேயுமே கால் இன்ச்சு எக்ஸ்ட்ரா. ஷோல்டரில் வந்து ஜாயின் பண்ணுறதுக்கோசரம் அங்கே ஒரு டாட் கட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து இடுப்போடைய சைடில் வந்து இடுப்போடைய அளவு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. கரெக்டாக இல்லைன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா மேலே ஏற்றி வைக்க தந்தாலும் இறக்கி, நான் வந்து இறக்கி வச்சுருக்கேன். எக்ஸ்ட்ரா அதிகம் இருந்துச்சு, அதனால இறக்கி வச்சுட்டு அதே மார்க்கை நான் திரும்ப எடுத்துக்கிட்டேன். எடுத்துக்கிட்டு இப்போ வந்து முன்னாடி கொக்கியிலேருந்து ஒரு கால் இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சு அக்குளாண்டு இருக்கிற மார்க் எடுக்கிறேன். அக்குளாண்டு இருக்கிற அளவு எடுக்கும்போது அங்கே ஒரு டாட் கட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தையலுக்கு கடைசியாக நீங்கள் லாஸ்ட்டாக அடிக்கிற தையல் கரெக்டாக அந்த டாட்டில் வந்துச்சுன்னா உங்களுடைய அளவு வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து மேலே வந்து நாலு பீஸ் கட் பண்ணிக்கின்னு கீழே வந்து ரெண்டு பீஸ் கட் பண்ணுங்கள். முன்னாடி இருக்கிற துணி மட்டும் ரெண்டு பீஸ் எடுத்து கட் பண்ணுங்கள். ஒரு கால் இன்ச்சுக்கு கட் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க. இருக்கிறதுலே ரொம்ப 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 ஈஸி ப்ளவுஸ் கட்டிங் தாங்க. ப்ளவுஸ் கட் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் தாராளமாக தைச்சிடலாம். இப்போ வந்து லைனிங் வந்து க்ரீன் கலர் ப்ளவுஸுக்கு வந்து நான் வந்து ப்ளவுஸ் லை லைனிங்கோடையே துணியை கட் பண்ண போகிறேன். எப்பயுமே லைனிங்னா வந்து கைக்கு வந்து கொஞ்சம் குண்டாக இருக்கிறவங்களுக்கு புடவை பீஸ் பத்தாது. நம்ம ஜாயிண்ட்டு தான் வைக்கணும். நான் ஜாயிண்ட் எப்படி வைக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போடுறேன். இப்போ வந்து நான் கட் பண்ணுற பாருங்கள், அதை மட்டும் பார்த்து நம்ம எப்படி கட் பண்ணணுமோ அந்த அந்த பீஸுக்கு நீங்கள் கரெக்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு வந்து தச்சு கொடுக்குறேன், ஆனால் மற்றவங்களுக்கு தச்சு கொடுக்க பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கவே நினைக்காதீங்க. ஒரு மூணு ப்ளவுஸ் நாலு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணும்போது உங்களுக்கே தானால் வந்து நீங்கள் எப்படி தைக்கிறீங்க, அது எப்படி தப்பு பண்ணிக்கிறீங்க அப்படின்றது உங்களுக்கு தாராளமாக தெரியும். அப்படின்னும் போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும்.
கட் பண்ணிக்கோங்க. ஒரு ஒரு பீஸாக எடுத்து கட் பண்ணிக்கோங்க. நான் வந்து இப்போ முதுகு துணி கட் பண்ணுறேன். முதுகு துணி கட் பண்ணும்போது பட்டிக்கு வந்து எப்போயுமே துணி பத்தாது. பட்டிக்கு வந்து அந்த முன்னாடி தெரியுது பாருங்கள், அந்த கழுத்தோடைய ரெண்டு கழுத்தோடைய பீஸும் வந்து அசாமல் நீங்கள் பட்டிக்கு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நான் கட் பண்ணுறேன் பாருங்கள். அப்படி கட் பண்ணி எடுத்தால் மட்டும்தான் உங்களுக்கு பட்டிக்கு துணி இருக்கும். ஒரு ஒரு சேரீயில் வந்து சேரீ பெருசாக இருக்கும். இவங்களுக்கு வந்து ஆள் கொஞ்சம் உடம்பு இருக்கிறதால சே இது சேரீ துணியில் வந்து கம்மியாக இருந்துச்சு. அதுக்கு தகுந்த மாதிரி நாம் தான் கட் பண்ணி எடுத்துக்கணும். இன்னொரு ப்ளவுஸும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க.
அதே மாதிரி மற்றவங்களுக்கு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி தரும்போது சின்ன சின்ன தப்பு வரதா செய்யும். ஒரு ரெண்டு மூணு ப்ளவுஸ் நீங்கள் அவங்களுக்கு தைச்சி கொடுக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அது வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் தைக்கிறதுக்கு. சாதா ப்ளவுஸை விட லைனிங் ப்ளவுஸ் வந்து ரொம்ப ஈஸி தாங்க, கஷ்டம்லாம் கிடையாது. நீங்கள் பயப்படாமல் தைங்க. தைக்கும் போது வந்து துணியை நவுத்தி நவுத்தி விட்டு தைங்க. துணி வந்து கொஞ்சம் சுருக்கு சுருக்கமாக இருந்தாலோ துணி எக்ஸ்ட்ரா விட்டு பிடிச்சாலோ அவங்களுக்கு வந்து லைனிங் ஒரு கிளாத்தாகவும் மேலே இருக்கிற ஒரு துணியாகவும் நிற்கும். அதுக்கு தான் நிறைய பேர் லைனிங் ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு வந்து பயப்படுறாங்க. நீங்கள் பயப்படாமல் தைங்க. நான் வந்து எக்ஸ்ட்ராவே கட் பண்ணி எடுத்திருக்கேன். கைக்கு வந்து நான் உங்களுக்கு எப்படி ஜாயிண்ட் வைக்கிறதுன்றத ஒரு வீடியோவில் காமிக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் கட் பண்ணி காமிச்சிருக்கேன். உங்களுக்கு எதனா டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணலாம். முதல்ல ஒரு லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணால் தான் நான் வந்து திரும்ப திரும்ப உங்களுக்கு என்ன ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறது, கட்டிங் எப்படி போடுறது அப்படின்னு சொல்ல முடியும். பார்க்குற வீடியோவை முழுசாக பாருங்கள். அதே மாதிரி தாங்க இதுக்கும் பட்டிக்கு துணி நாம் தான் கட் பண்ணி எடுத்துக்கணும். துணி பீஸில் என்னுடைய கட்டிங் டிச்சிங்லாம் நல்லா இருக்கான்னு பாருங்கள். நல்லா இருந்தால் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பாய்.